கர்த்தர் கொடுத்த நல்ல ஆகாரத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். விசேஷமாக இப்போ நாம செய்ய போகிற சுவிசேஷ ஊழியத்தில் கர்த்தருடைய கரம் தொடர்ந்து போகிற ஒவ்வொரு ஸ்டேஜையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கணும், பாடலை பொறுப்பெடுக்கணும், கொடுக்கிற கைப்பிரதியை பொறுப்பெடுக்கணும், ஜெபிக்கிற ஜெபங்களை கர்த்தர் அங்கீகரிக்கணும். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பரிசுத்த ஆவியின் முழு நிச்சயத்தோடு கூட ஜனங்கள் மத்தியில் ஊடுருவி பாயும்படியாய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மேன்மை பாராட்ட நமக்கு ஒன்றுமில்லை, எல்லா கர்த்தருடைய கிருபை. அவருடைய கிருபையினால் அந்த ஊழியத்தை கர்த்தர் ஆண்டு கொண்டு ஆசீர்வதித்து நடத்தத்தக்கதான கிருபைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். விசேஷமாக ஸ்தோத்திரம். ஊழியத்துக்கு ரொம்ப நாள் ஸ்டாண்டு வேணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நம்ம ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தர் கர்த்தருடைய கிருபையினால வெற்றி அவருடைய மகளோடு கூட கர்த்தர் இடைப்பட்டு ஸ்தோத்திரம். அந்த மகள் இந்த ஊழியத்துக்கு இந்த வாங்கி கொண்ட ஸ்டாண்டுக்கு அது நிமித்தமாக அந்த மகளையும் கணவனையும் குழந்தையும் கர்த்தர் பாதுகாத்து ஆசீர்வதித்து தம்முடைய சித்தத்தின் மையத்தில் வைத்து இந்த கொடுக்கத்தக்கதான வாஞ்சைகளை கர்த்தர் கொடுத்ததற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சுவிசேஷகனுக்கு சுவிசேஷத்துல பிழைப்பு உண்டு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற அந்த வார்த்தையின்படியாய் சாட்சியாய் இப்படி ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தரே கூட இருந்து வாய்த்து வாய்க்க பண்ண கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சீனிவாசன் அவர்கள்.
அப்படியே நடுவில் நின்று அப்படியே அப்படியே எடு, அப்படியே ரவுண்டாக எடு.
தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஆண்டவரே. எனக்கு நடுவில் ஆண்டவரே கர்த்தாவே, நீர் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்துல இந்த பகுதியில் ஆண்டவரே சுவிசேஷ கூட்டம் நீர் எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறீர். இப்பொழுது ஆண்டவரே, எங்கள் எல்லாருக்குள்ளேயும் உமது ஆவியின் அருளை அருளி ஆண்டவரே, உமது அற்புத அடையாளங்களோடு வசனத்தை உறுதிப்படுத்தக்கூடிய கிருபை வரங்களோடு இந்த ஊழியத்தை செய்ய ஆண்டவரே கர்த்தாவே, இந்த பகுதியில ஜனங்க மெய்யான தெய்வம் இயேசு என்பதை அறிந்து கொள்ள, அறிக்கையிட, ரட்சிக்கப்பட என் தேவன் இந்த மாலை வேளையில எங்க ஒவ்வொருத்தரையும் நீங்க பயன்படுத்துங்க. நாங்க சந்திக்கிற எல்லா இடங்களிலையும் ஆண்டவரே, பரலோகத்தினுடைய கிருபை வரங்கள் ஆண்டவரே வந்து விடட்டும். ஜனங்க ரட்சிக்கப்படட்டும், கட்டுகள் அறுக்கப்படட்டும் ஆண்டவரே, நன்மைகள் உண்டாகட்டும், சமாதானம் இந்த பகுதியில உண்டாகட்டும். சபைக்கு ஜனங்க ஓடி வந்து ஆண்டவரே அநேகர் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவரே உங்களுடைய வருகைக்கு ஆயத்தமாக நீர் அருள் செய்யுங்கப்பா. இந்த மாலை ஊழியத்துல உமது கரம் எங்களோடு இருக்கிறதுக்காக நன்றி. சாத்தானுடைய ஆண்டவரே வல்லமைகள்.